எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இன்றைக்கி கேப்டன் பிரபாகன் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு ரீரிலீஸ் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோட இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம் மாதிரி இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரம் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் உட்காந்து படம் தேட்டரில் பார்த்தோம் அன்னைக்கு எவ்வளோ கிளாப் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் கிளாப் பண்ணுறாங்க அன்றைக்கி எந்த வசனத்துக்கு கிளாப் பண்ணாங்களோ அதே போல் இன்னைக்கு வசனத்துக்கு கிளாப் பண்ணுறாங்க விஜயா விஜயகாந்த் சார் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டில் பேக் ஷாட்டில் போய் அன்றைக்கெலாம் எப்படி கை தட்டாங்களோ சேம் ஷாட் தான் இன்றைக்கி கை தட்டுறாங்க அவங்க படம் ரிலீஸ் ஆகும்போது பிறக்காதவங்களாம் இன்றைக்கி படம் பார்த்துட்டு அந்த குழந்தைக்கெல்லாம் இன்றைக்கி கை போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனால் சார் இல்லைங்கிற ஒரு கவலை இருக்குது ஆனாலும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே மட்டும் இல்லை நான் நிறைய நண்பர்கள்ட்ட விசாரித்தேன் தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆரவாரமாக இருக்கு இந்த இன்னைக்கு வந்து ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு நாங்க அடுத்த ஷோவும் ஃபுல்லா இருக்கு அதாவது வந்து படத்துக்கு ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணா கூட இந்த ஷோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லா இடங்களுமே மிகப்பெரிய ஆர்வாரத்தோடு மக்கள் வரவேற்கிறாங்க வாசமுள்ள பாண்டியர் சாங் வரும்போது தேட்டரில் எல்லோரும் எழுந்து ஒரே ஆட்டம் ஆடுறாங்க அதோட ஆட்டமா தேரோட்டமா வரும்போது வந்து தேட்டரில் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல போல் வந்து பிடிச்சிருக்கு அதுபோல் வந்து கிளைமேக்ஸ் சீனில் வந்து விஜயகாந்த் சார் பேசுகிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தேட்டரில் வந்து அனல் பறக்குது உண்மையாகவே வசனகர்த்தா லியாக அலிகணன் சாருக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சூப்பர் சூப்ராயனுக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னிஷியனுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் இதை விட முக்கியமாக இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த பின்னணி இசையின் மூலம் ஒவ்வொரு இடத்துலையும் தான் நிற்கிற இளையராஜா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ரெண்டு பாட்டு தான் இருந்தாலும் ஆட்டத்தை தேட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வட முழுக்க அவங்க வந்து விளையாடிக்கிட்டே இருக்காங்க இந்த நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கிய ஏ சிப்ராம் ராவத்தர் அவரை நான் மறக்க முடியாது ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து எனக்கு ஐநூறு பேர் வேணும் ஆயிரம் பேர் வேணும் நூறு குதிரை வேணும் அறுபது குதிரை வேணும் ஃபைட்டர்ஸ் வேணும்னு சொல்லும்போது எதுக்குமே சலிக்காமல் வந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் வந்து எனக்கு பெரிய தூணாக இருந்தார் ஏ சிப்ராம் ராவத்தரும் கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைனா இந்த படத்தை நான் உருவாக்கியிருக்க முடியாது ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு கமலாத்தட்டில் லெஃப்டும் ரைட்டும் அவங்க இருந்திருப்பாங்க நாங்கள் அந்த படத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துருக்கோம் இருந்தாலும் அவங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து டிஜிட்டல் உலகத்தில் நீங்கள் சினிமா போயிட்டுருக்கீங்க நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பிரம்மாண்ட படத்தை வந்து பண்ணியிருக்கிறீங்க இது எப்படி சார் நீங்கள் சாத்தியம் பண்ணி இன்றைக்கி இன்றைக்கி உள்ள கேரக்டரெல்லாம் எடுக்க முடியுமா அது மாதிரி பிரம்மாண்டத்தை சார் எடுக்கணும்னு நினச்சா எடுக்கலாம் ஆனால் இதுக்கு வந்து விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஹீரோ வேணும்

முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிடுச்சு இப்போ பிரிண்டில் இருந்தால் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் ஆனால் ஒரு ஒரு ஃப்ரேமாக அது பண்ணி தான் பண்ணியிருக்கோம் அதனால் வந்து என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் நீங்கள் என்ன பாருங்கள் இன்றைக்கி எடுத்த படத்துக்கும் அதுக்கும் ஒரு பெரிய டிஃபரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது கொலுங்குலேருந்து நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் அதை வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது நிச்சயமாக அது ஈக்குவலாக இதுதான் இருக்குது

இதை ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒர்க் பண்ணணும் அப்படி பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும் டிஐ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஒரு ஷார்ட்டாக பண்ணக்கூடாது ஒரு ஒரு ஃப்ரேமாக பண்ணணும் மொத்த குவாலிட்டி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னேன் அதை வந்து அப்பவும் ஒத்துக்கிட்டாரு ராவுத்தர் ஃபிலிம்ஸ் அபூ ஒத்துக்கிட்டாரு அது மாதிரி கார்த்திகை ஒத்துக்கிட்டாங்க நிச்சயமாக வந்து ஒரு நீங்க நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும் அந்த குவாலிட்டியில வந்து ஒரு பர்சன்ட் அவங்க குறையலன்னு உங்க எல்லாரோட ஆதரவோட மக்களோட ஆதரவோட பிரஸோட ஆதரவோட உங்களோட ஆதரவு நான் பிரஸோட ஆதரவு சொல்றேன் ஏன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேப்டன் குரு வரும் டூ எடுக்கணும் நினச்சேன் செம்மரை கடத்தில் பேஸ் பண்ணி அதை எடுத்துணுன்னு நினச்சேன் அதுக்கப்புறம் புஷ்பா வந்ததால் அதை ஸ்டாப் பண்ணேன் இப்போ படம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் சொன்னாங்க இதுலேருந்து நிறைய சீன்ஸ் புஷ்பாவில் இருக்குது இது வந்து இந்த பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கும்போது சில சீன்ஸ் அது மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது அதனால் நான் வந்து இதை பார்த்து அது வந்து இது அதை பார்த்து இது வந்து நான் சொல்ல விருப்பப்படல ஏன்னா நானே ஷோலே ஒரு இன்ஃப்ளயன்ஸ் தான் இந்த படம் பண்ணணும்னு நினச்சேன் அப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் பண்ணாதது கூட ரோஜா நல்லதுன்னு நினைக்கிறேன் அன்பை எனக்கு ஒரு ஹீரோ வந்து நான் தேடி தேடிட்டு இருந்தேன் இன்னைக்கு கண் முன்னாடி வந்து இப்போ சண்முக பாண்டியன் ஒரு ஹீரோ கண் முன்னாடி இருக்காரு அதனால இந்த சண்முக பாண்டியனை வச்சே கேப்டன் தூ நான் பண்ணலான்னு நினைக்கிறேன் உங்களோட ஆதரவும் விஜயகாந்த் சாரோட ஆசிர்வாதமும் எல்லாரோட ஆசீர்வாதம் தான் நிச்சயமா அதுக்கு ஈக்குவலான இல்லை அதை விட தரமான ஒரு படத்தை எங்களால் தர முடியும் உங்களோட ஆதரவுக்கு நன்றி இந்த படத்தோட வசன கர்த்தாக்களிக்கா என்ன வசன கர்த்தா ஆகினதும் இயக்குனர் ஆக்கினதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் செல்வமணி அவர்களை இயக்குனர் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த மன்சூர் அலிக்கான தமிழ்நாடே கொண்டாட வச்சதும் விஜயகாந்த் அவர்கள் தான் இப்ப முப்பத்தி நாலு வருஷங்கள் செய்வ கொண்டாட்டம் இல்லையா முன்னூத்தி நாற்பது வருஷத்துக்கு பின்னால கூட கேட்டோருடைய புகழ் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் ஏன்னா அவ்வளவு பண்ணிருக்காரு இன்னைக்கு இந்த படம் அவர் இல்லைன்னா செல்வமணி சொன்ன மாதிரி இன்னைக்கெல்லாம் அவர் இல்லைன்னு இந்த படத்தை கற்பனை பண்ணியே பார்த்துருக்க முடியாது எவ்வளவு டைலாக் கொடுத்தாலும் பேசுவார் என்ன நீங்க சாக்கு வச்சாலும் நடிப்பாரு தூப்பு இல்லாம நடிப்பாரு இந்த படத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் கொண்டு வந்த செல்வமணி அவர்கள் இனிமேல் மறுபடியும் படமே இயக்கி இன்னொரு கேப்டன் பிரபாகரன் போல ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுப்பார் அது வெற்றி படமாக அமையும் அதற்கு உங்களுடைய ஆதரவு எல்லாம் தேவை அது டைரக்டர் சொல்லணும் நிச்சயமாக கேப்டன் பிரபாகரன் டூக்கும் தியாக தலிக்கான எழுதுவார் நான் சொல்றேன் முதுகெலும்புத்தெண்டுல ஒரு மின்சாரம் பாய்ச்சுற மாதிரி ஒரு இந்திய வரலாற்றில் திரைப்பட வரலாற்றுலயே ஒரு வில்லன் எல்லாத்தையும் போட்டு தன்ன பிறகு முப்பது நிமிஷம் கோர்ட்டில் வசனங்கள் பேசப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் கைத்தட்டல் அதுவும் ஒரு தீர்க்க தரிசனமாக பல காட்சிகளை இவர் எத்தனை ரூம் போட்டு யோசிச்சாரோ தெரியல இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அப்படியே நடக்குது இயக்குநரையா டைரக்டர் ஆர்கே செல்வமணி அவர்கள் மிக மிக தீர்க்க தரிசனமாக அன்னைக்கு வீரப்பனார் நான் கண்ணில் பார்த்ததில்லை எப்படி இருப்பார் கருப்பா சிப்பான்னு தெரியாது ஆனால் ரெண்டு வருஷம் கழித்து ரெண்டு உள்ள வேலை செஞ்சோ ஒரு பையன் வந்தான் அது எப்படி என்ன சாகடிக்கிற மாதிரி காட்டலாம் நான் தான் பிரபாதனை சாவடிக்க மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தார் வீரப்பனர் அவர் ஒரு கதாநாயகனா மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு தான் இந்த படம் வெற்றிக்கு மிக மிக முக்கிய காரணம் மிக மிக முக்கிய காரணம் சினிமா ரசிகர்கள் தமிழக மக்கள் கேப்டனின் அன்பும் மக்கள் ஆதரவும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னமும் பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கு அதுக்காக அந்த மக்களுக்கு நான் மிக மிக தமிழக மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் நான் ரொம்ப கடன் பெற்றிருக்கேன் இளையராஜா அவர்களின் இசை தான் என் பாத்திரத்தை காப்பாற்றினது ஒவ்வொரு இடத்துலையும் பின்னணி அப்படி நான் வரையில் அவர் கொடுக்குற ஆற வாழ்க்கையில் மறக்கவே முடியாது இப்படி ஒவ்வொன்றா நன்றி சொன்னோம் சரத்குமார் சார் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் எனக்கு நான் இதில் சாதாரணமாக தான் நடிக்க இருந்தேன் ஆனால் அண்ணன் டைரக்டர் சார் சுழுக்கெடுத்து வசன உச்சரிப்பெல்லாம் எனக்கு இப்படி வேணும்னு சொல்லிக் கொடுத்து என்னை முழுக்க என்னை செதுக்கினது ஆர்கே செல்லுமணி சார் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழக அரசியலை அந்த காலத்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தைரியமாக தோல் உரிச்ச ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர் தான் செல்லுமணி அவர்கள் இன்னமும் அந்த வீரியம் விந்து வீரியம் குறையாமல் இருக்குது நிச்சயமாக அது குறையாம அடிப்பேன் அடிப்பார் அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நிச்சயமாக ஏற்படும் நான் ரொம்ப வீரப்பன் கொலை மிரட்டல் இருந்ததெல்லாம் இல்லை மக்களாலும் மோகிக்கப்பட்ட எப்படி கிளைமாக வசனம் சொல்றேன் யாகத்திற்கான வசனம் ஐயோ ஐயோ யோ வண்டியில வரும் ஹெலிகாப்டர் அங்கேருந்து ஃப்ளைட்டில் பால கோயம்புத்தூருக்கு வரும் நாற்பது ஐம்பது பக்கம் அவர் மல்லியம்பட்டி மாதவ அம்பாசடர் காரை எடுத்துக்கிட்டு பாயமுத்தூர் வந்து அங்கேருந்து பாலக்காடு கொண்டாந்து அங்கேருந்து சாலக்குடிக்கு ஜீப் வழியாக அந்த அது என்ன இது ரே மரத்தானு என்ன ரேஸ் அது மரத்தானில்ல கையில் பிடிச்சி பிடிச்சி வாங்கிட்டு போவாங்களே ரிலே ரிலே அந்த மாதிரி வசனம் வந்து சேர மாதிரி அஞ்சு மணி ஆகும் ஏன் கூப்பிடா வந்து எங்கேயாவது குதிரை கடியில் உட்காந்து புல்லு கடிச்சிட்ருப்பேன் என்னை கூப்பிட்டு பேச வைப்பாங்க அப்படி ஒரு வசனம் நான் நீங்கள் கேட்டது அதான் வீரப்பன் அவர் எல்லாராலும் அவர் எப்படி கிளைமாக காமிச்சிருந்தாங்க அதே மாதிரி அந்த வீரப்பனை திட்டம் போட்டு தான் பண்ணாங்க அவன் நிச்சயமாக சாகடிச்சிருக்க முடிய அவனை சாகடிச்சிருக்க முடிய திட்டம் போட்டு அதே மாதிரி பயனடைந்தவர்கள் பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கொல்லப்பட்டவர் தான் இன்றைக்கும் அந்த வீரப்பன் மக்கள் மலை வாழ்ந்து கொண்டிருக்கான் கதா பாத்திரமாக உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கான் அவன் இருந்த வரைக்கும் காடு நல்லா இருந்துச்சு தண்ணிலா வந்துக்கிட்டு இருந்துச்சு எவனும் டேம் கட்டுறதை பத்தி யோசிக்க மாட்டான் இப்ப மறுபடியும் ஒரு வீரப்பன் பிறப்பான் வருவேன் நன்றி அம்மா வாங்க அம்மா வாங்க பார்ட் 2 ல உங்களுக்கு இருக்கு வாங்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதாவது ட்ரோன் ஹெச்டி அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதெல்லாம் இருக்கிற டைமில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு படம் இப்போ மறுபடியும் ஆர்கைஸ் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன் தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலாக இப்படி அப்படியே எடுங்க அப்படி அப்படி எடுங்க எதனால இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் டூ ஹண்ட்ரடை காட்டும் போது டே

அதுவும் இல்லாமல் அவர் டேரக்டர் சொன்ன மாதிரி நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி எப்போவும் நடக்க வேண்டியது அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு அதுவும் இல்லாமல் நான் படம் பார்க்கும்போது நானும் டேரக்டர் ஃபீல் பண்ணது தான் ஃபீல் பண்ணேன் எந்த டயலாகுக்கு அப்போ கிளாப்ஸு கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க நிஜமாக ஆச்சரியமாக இருந்தது அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது

டிவில தான் பாத்துர்க்கேன் ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டர்ல பாக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்பா ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க சார் ஹலோ அவர் உண்மையிலேயே அழகுப்பா கரெக்ட் பட் நான் நான் இங்க அப்பாவை வந்து வீட்ல பார்த்த விதம் வேற பட் సినిమాలో பார்த்த விதம் கண்டிப்பா வேற ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ எல்லாமே ரொம்ப அழகா கேப்டனோட டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாது டைலாக் டெலிவரி மாடுலேஷன் எல்லாருமே வந்து அந்த ஓப்பனிங் ஃபைட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்போவும் பார்க்குறாங்க இப்போ இருக்க டூ கே கிட்ஸாக இருக்கட்டும் அப்போ இருந்த நைன்டிஸாக இருக்கட்டும் எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க டைலாக்ஸாக இருக்கட்டும் சாங்ஸாக இருக்கட்டும் ஃபைட்டாக இருக்கட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார் நான் இந்த படத்தை நைன்டிஸில் எடுத்தாங்கன்னு சொன்னால் நம்பவே முடியாது ஏன்னா அப்போவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி இவ்வளோ கிறிஸ்பானு இவ்வளோ ஷார்ப்பாக எடுத்திருக்காரு இப்போ இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கலை என்ன இப்போ இருக்கிற ஹீரோவாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டேரெக்டர்ஸ் எடுக்கணும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் ரொம்ப வருஷம் கழித்து அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு அழுகை வந்துருச்சு என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடில ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோடய படத்தை எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும்

ஸோ அவர் வந்து அண்ணன் கூப்பாரு அவ்வளோ தான் இதில் ஒன்றும் பெருசா நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்காரு அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகி இருக்காரு அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க அவ்வளோ தான் இல்ல விஜய் சார் ரசிகர் விஜய் சார் ரசிகர் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து எழுத்துறாருன்னு சொல்லிட்டு ஒரு இது போயிட்டு எங்களால கவர்ந்து எழுத்து சொல்லிட்டு விஜய் சார் வந்து விஜய் கண்ட்ரான் சார் வந்து கவர்ந்து எழுத்துறான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்பா என்னோட இந்த படுத்த பத்தி பேசுவான் அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து

வீரபாஸ்கரன் வந்து ஸ்பீக்கில் வந்து அப்போ இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது அன்றைக்கி வந்து யாருமே ஏற்று நடிக்க அந்த கதாபாத்திரத்தை கேப்டன் சார் எடுத்து நடிச்சிருக்கிறாரு அன்றைக்கு காலகட்டத்தில் அதை பெரிய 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 பிரச்சனை இல்லை சந்திச்சுருக்காங்க அதை வந்து ஆர்கே செல்வன் சார் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் சொல்லுவோம் சந்தோஷத்தை பகிர்ந்து போட்டு

மிக அற்புதமாக இருந்துச்சு ஏன்னா இந்த படத்தில் நடித்த கேப்டனை வந்து எப்போதும் மறக்க முடியல ஆர்கே செல்வமணி சாரை உண்மையிலேயே ரொம்ப பாராட்டணும் எப்போவும் நடந்த படம் இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்குது வேக கல்யாணம் சார் மிக அற்புதமான வசனம் கோர்ட்ல அந்த வசனம் பார்த்தா இன்னைக்கு என்னமோ எழுதின வசனம் மாதிரி இருக்குது இன்னைக்கு கரண்ட்ல நடந்த மாதிரி இருக்கு கேப்டன் பிரபாகர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மிக அழகா மிக அற்புதமா அவருக்கு சண்டையிலே அந்த கை இறங்கிட்டு அதை காலால கிக் பண்றாரு ஒரு பிரமாதமா ஒரு ஆல் உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஹீரோ கேப்டர் விஜயகாந்த் அவர்கள் அந்த படம் இப்ப பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஆனால் அழுகையும் இருந்துச்சு அவர் அவர் மகன் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கும் அதனால தாங்க முடியல ஃபைட் மாஸ்டர் ரொம்ப அற்புதம் பண்ணிருக்காரு ட்ரெஸ் காஸ்டியூம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு பிரம்மாண்டம் அதாவது வந்து ஒவ்வொரு சீன்லையும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க காட்டுக்குள்ள தேடி வரும்போது அந்த லைட் வச்சு வரதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு எடுத்திருக்காரு அந்த மாதிரி அற்புதமா எடுத்திருக்காங்க உண்மையிலே இந்த படம் மாதிரி நிறைய படங்கள் வரணும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் சாரோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் இந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் நானூற்றம்பது ஐம்பது தேட்டருக்கு மேல ஸ்கிரீனில் தமிழ்நாடு நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் நிறுவனம் மூலமாக அவர் காலையிலேருந்து திருவிழா மேலே கொண்டாடுறாங்க ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு ஒரு ஷோ தான் முடிஞ்சிருக்கு நூற்றி நாற்பது ஷோ இங்கிலீஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே காம்ப்ளெக்ஸ் ஆட்ரு பெரிய விஷயமா இருக்குது இப்போதான் அப்டேட் பண்ணுறேன்னா செல்லுமணி சார்க்கு இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன் ரொம்ப சூப்பராக ரசிகர் கொண்டாடுறாங்க இதை தமிழக மக்கள் இல்லை உலக மக்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் பர்த்டே அன்னைக்கு வேறு லெவலில் திருவிழா மாதிரி கொண்டாட போகிறாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதுக்கு உறுதுணையாக இருந்த செல்லுமணி சார் கேப்டன் குடும்பத்துக்கும் கேப்டன் ரசிகப்பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி அதே மாதிரி நேற்று ஆறு மணிக்கு தான் இந்த அப்டேட் வெர்ஷனை நான் போய் எல்லா கியூப்லேருந்து யூஃபோன்லேருந்து அப்டேட் பண்ணேன் காரணம் ஒன் இயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் ஒன் இயராக ஒர்க் பண்ணி செல்வன் சேர்க்கிட்டு பார்க்க பார்க்க ஒவ்வொரு விஷயம் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு அது வாய்ப்பான் நினைக்கல வரமா நினைக்கிறேன் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரேமா உதவிக்குனர் மாதிரி அவரோட நான் வேலை செஞ்சு இந்த படத்தை ரெடி பண்ணேன் நேற்று ஆறு மணிக்கு போய் இந்த போர்கேல அப்டேட் பண்ணேன் வேற லெவலில் வந்திருக்க கண்டென்ட்டு மக்கள் ரசிகப்படுற மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பராக ரசிப்பாங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்

ரஜினி சார் போட படம் அதில் தான் வந்து அந்த சாங்கை வந்து மறுபடியும் ரிப்பீட் போடுவாங்க இந்த படத்தில் கேப்டன் பிரபாகரன் படத்தில் அந்த சாங்கை மூணு தடவை திருப்பி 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 போட்டாங்க அது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம் நான் இன்னும் கொஞ்சம் சின்ன பையன் நடந்தாக்க நான் போய் ஸ்க்ரீன் மேலே போய் ஆடி இருப்பேன் யோ யுய்யா யுயோ யுயோ அப்படின்னு அது இப்போ பார்க்கும்போது அப்படியே எனக்கு மயிரெலாம் அப்படியே நட்டுக்குது இப்போ பார்க்கும்போது இந்த கேப்டன் பிரபாகரன் படம் பிரம்மாண்டமாக இருக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கலாம் இந்த படத்தோட இயக்குனர் கே செல்வமணி சார் செல்வத்துள் செல்வம் ஆர் கே செல்வம் அப்படின்னு தான் சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி சந்திரலேகா அலிபாபா நாற்பத்தி ரெண்டுகள் ஸோ இந்த மாதிரி படங்கள் தான் பிரம்மாண்டமான படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் நான் பிறந்ததுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் இந்த படம் தான் மிக பிரம்மாண்டமான படம் அப்படின்னு சொல்லி நான் பேப்பரில் எல்லாம் வந்ததை பார்த்தேன் ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி கேப்டன் கேப்டன் நான் உங்கள் கூட மரியாதை படத்தில் நடித்தேன் ஒரு சீன் தான் நடித்தேன் இப்போ வரைக்கும் அந்த சீனு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் அப்படியே வந்துகிட்டே இருக்குது சமீபத்தில் உங்களுடைய மகன் சண்முக பாண்டியன் நடித்த படத்தில் கூட ஓப்பனிங்கில் படைத்தலைவன் ஓப்பனிங்கில் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்காக நான் கஷ்டப்பட்டேன் யாருமே இனிமேல் சாப்பாட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி ஒரு ரெண்டு வரிகள் போடுவாங்க அதில் கூட அந்த மரியாதை படத்தில் வர வரிகள் அதில் அந்த சீன் அதில் போட்டு காட்டியிருக்கீங்க கேப்டன் நீங்கள் மறைந்தாலும் இன்றும் பலரது மனைவில் மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கீங்க எந்த ஒரு நடிகருக்குமே கிடைக்காத பாக்கியம் அவருடைய நூறாவது படம் கேப்டனோட நூறாவது படம் ஓடி இருக்கு வரைக்கும் எந்த நடிகருக்குமே நூறாவது படம் ஓடுனதில்ல அப்படி பெருமைக்குரிய நடிகர் நீங்கள் மன்சூர் அலியான் என்ன பேரா அப்படின்றாரு அப்போ அந்த தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த இந்த நடிகர் அப்பா ஐயோ படுபாவி வந்துட்டானா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பயப்புவாங்களாம் இப்போது நானும் அவரை நண்பரலாம் இருக்கிறதுனால எனக்கு அவரை பார்த்து பயம் இல்லை ஆனால் அப்போது எல்லாரும் அவ்வளோ பயந்துருக்காங்க அவ அவரை ஓப்பனிங் ஷாட்டு காட்டும் போதே முகத்தில் ரத்தம் தெரிகிது அப்படி நல்லா வாழ்ந்தவங்க இன்னமும் வளர்ந்துட்டு இருக்கவங்க நிறையா பேர் கேப்டன் உங்களுடைய புகழ் எப்பவுமே வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் நீங்கள் விற்று சென்ற பாதை பல பேர் அதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அதே மாதிரி அதில் நடித்த நடிகர்கள் ரம்யா கிருஷ்ணன் மேடம் லிவிங்ஸ்டன் சார் ஸோ அவங்க அந்த மூத்த கலைஞர்கள் கூட நானும் இப்போ நடிக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அது எனக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் அதே மாதிரி இப்போ கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற பாதை பல பேர் பின்தொடர்த்திட்டு வராங்க அதில் ஒருத்தர் தான் சரவணன் அவர்கள் புரியுதா சிந்திக்கணும் இன்னைக்கு கேப்டன் சொல்லி கொடுத்த பாதையை பல பேர் பயன்படுத்தி இன்னைக்கு அவங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி நான் சமீபத்தில் லெஜண்ட் அவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சது அப்போ நான் அவரை பார்க்கிறப்போ அப்படியே எனக்கு அவர் மாதிரி கண் கலங்கிருச்சுங்க அவரை பார்க்க வரவங்க சாப்பிட்டுட்டு தான் போனோம் அப்படின்னு ஒரு கட்டளை வைக்கிறாரு அவர் கூட அவர் கூட இருக்க பவுன்சர்ஸ் கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தாங்க போனோம் அப்படின்னு சொல்றாரு இது வந்து கேப்டன் கேப்டனோட வீட்டுக்கு போனாக்க அவரை சாப்பிட சொல்லிட்டு தான் அனுப்புவாரன் நான் அது கேள்விப்பட்டிருக்கேன் அந்த வரிசையில் கேப்டன் ஆமா

கேப்டன் அவர்கள் அவர்களும் அவங்க வீட்டுக்கு போனாக்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க அதன் பிறகு நான் பார்த்த மா மனிதர் என்றால் ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு மனிதர் என்றால் நடிகரையும் தாண்டி தயாரிப்பாளரையும் தாண்டி இன்னைக்கு தொழிலதிபரையும் தாண்டி ஒரு முக்கியமான இடத்துல மனிதாபிமானத்தோட இருக்காருன்னா அது லெஜன் சரவணன் அவர்கள் தான் இன்னும் இன்னும் ஒரு வருஷத்துல

இன்றும் கால்ந்து கொண்டிருக்கும் இந்த லெஜண்ட் தரவர்கள் தான் இந்த ஒரு வருஷத்துல பாருங்க மிக பெரிய ஒரு ஒரு மனிதராக இந்த லெஜண்ட் அவர்கள் வருவாங்க வரலனா பாருங்க